15ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 1947ஆம் ஆண்டு இந்தியர் ஒவ்வொருவருக்கும் சந்தோஷம் கிடைத்த நாள். ஆம், அன்றுதான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது. மேலும் சுதந்திரம் கிடைத்த அதே ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி 1936ஆம் ஆண்டுதான் உலக அரங்கில் இந்தியாவை உயர்த்திய மாமனிதர் பிறந்த நாளும் கூட. யார் அவர்? பார்ப்போம். உலக உருண்டையில் இந்தியாவின் வரைபடத்தில் தென்னிந்தியாவில் உள்ள தமிழகத்தின் தென் மாவட்டமான திருநெல்வேலியில் வள்ளியூர் அருகே அழகப்பபுரம் கிராமத்தில் ஞான திரவிய நாடார் சந்தனமாளுக்கு இரண்டாவது ஆண்மகனாக பிறந்தவர்தான் இந்த வரலாற்று நாயகன். ஞான திரவிய நாடார் சந்தனமாள் தம்பதியினருக்கு 3 மகனும் 3 மகளும் உண்டு. இந்த ஏழ்மையான குடும்பத்தில் முதலாவதாக பிறந்தவர்தான் பன்னீர்தாஸ் அண்ணாச்சி. குடும்பம் வறுமையில் வாடிய போது இரண்டாவதாக பிறந்தவர்தான் மரியம்மாள். குடும்பத்தில் சந்தோஷம் கிடையாது. இந்த நிலையில்தான் மூன்றாவதாக ஆண் குழந்தை பிறந்தது. குடும்பத்தில்தான் சந்தோஷமில்லை, பெயரிலாவது சந்தோஷம் இருக்கட்டும் என்று அந்த குழந்தைக்கு சந்தோஷம் என்று பெயரிட்டனர். நாட்கள் செல்லச் செல்ல குழந்தைகளும் வளர்ந்தன. பிள்ளைகளை பெற்றாயிற்றே, உள்ளூரில் வேலை இல்லாததால் செல்வம் சேர்க்க பிரிய மனமில்லாமல் குடும்பத்தாரிடம் விடைபெற்று மலேசியாவிற்கு பயணமானார் ஞான திரவிய நாடார். மலேசியாவிலிருந்து மாதம் மாதம் பணமும் கடிதமும் அனுப்பினார். இரண்டாம் உலகப் போரின் போது வழக்கமாக வரும் பணமும் கடிதமும் வரவில்லை. சந்தனமாளும் குழந்தைகளும் பல நாட்கள் தபால்காரரை எதிர்பார்த்தது உண்டு.
குழந்தைகளுக்கு மட்டுமே உணவளிக்க முடிந்தது. தாய் சந்தனம்மாளுக்கு கூட உணவு இல்லை. கைக்குழந்தை சந்தோஷம் பால் வாடை மாறாமல் இருந்த தருணம். குழந்தை அழுததும் தாய் தன்னுடைய மார்பில் சந்தோஷத்தை அணைத்துக் கொண்டாள். தாயின் மார்பில் பால் இருப்பதாக நினைத்து குழந்தை சந்தோஷம் பால் குடித்தார். ஆனால் தாய் சந்தனம்மாளுக்கு தான் தெரியும், அழுத குழந்தைக்கு பால் கூட கொடுக்க முடியவில்லை என்று. அவள் கண்ணீர் வடித்த நாட்கள் பல உண்டு. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக பன்னீர்தாஸ் அண்ணாச்சியும் சந்தோஷமும் கிராமத்தில் உள்ள அனைவரிடமும் அன்பாக பழகினர். கணவரிடமிருந்து பணம் வரவில்லை. சேமித்து வைத்த பணமும் கரைந்தது. வேகாத வெயிலில் புல்லறுத்து தலையில் சுமந்து அதில் கிடைக்கும் வருவாய் மூலம் குழந்தைகளுக்கு பசியாற்றினார் தாய் சந்தனம்மாள். அக்கா மரியம்மாள் சந்தோஷத்திற்கு வாழ்வில் உயர்வதற்கான அறிவுரைகளை அடிக்கடி கூறுவாள். நாட்கள் சென்றன. பள்ளி படிப்புக்கு அழகப்பபுரத்தில் இருந்து வள்ளியம்மைபுரம் வரை பன்னீர்தாஸ் அண்ணாச்சியுடன் கைகோர்த்தே நடந்து செல்வார் சந்தோஷம். குடும்ப சூழ்நிலை காரணமாக பன்னீர்தாஸ் அண்ணாச்சி பள்ளிக்கு முழுக்கு போட வேண்டிய கட்டாயம். அண்ணாச்சியை பிரியாத சந்தோஷம் தானும் இனி குடும்பத்திற்கு உழைக்கிறேன், பள்ளிக்குச் செல்ல மாட்டேன் என்று கூறியபோது சந்தோஷத்தை கன்னத்தில் பளாரென்று அறைந்தார் பன்னீர்தாஸ் அண்ணாச்சி. அடிக்கிற கைதான் அணைக்கவும் செய்யும். அதேபோல கல்வியின் முக்கியத்துவத்தை தம்பிக்கு எடுத்துக் கூறி சகஜ நிலைக்கு திருப்பினார். உள்ளூரிலே மளிகைக் கடை ஒன்று 150 ரூபாய்க்கு விலைக்கு வந்தது. அந்த மளிகைக் கடையை பன்னீர்தாஸ் அண்ணாச்சி விலைக்கு வாங்கினார். அதுவரை மந்தமாக சென்ற மளிகைக் கடை வியாபாரம் தாய் சந்தனம்மாள், பன்னீர்தாஸ் அண்ணாச்சி, சந்தோஷம் ஆகியோரின் கடின உழைப்பால் பெருகியது. இதை பார்த்த கடையின் பழைய முதலாளிக்கு பொறாமை உண்டாயிற்று. சந்தோஷம் கடையில் தனியாக வியாபாரம் செய்து கொண்டிருப்பதை அறிந்த பழைய முதலாளி சந்தோஷத்தை கடையில் இருந்து இழுத்து அடித்து உதைத்து அவமானப்படுத்தி வெளியே தள்ளினார். சந்தைக்குச் சென்றிருந்த தாய் சந்தனம்மாள், பன்னீர்தாஸ் அண்ணாச்சி கடைக்கு வர சந்தோஷத்தை பார்த்து கண்ணீர் விட மட்டும்தான் முடிந்தது. போராடுபவனுக்கு தடைக்கற்கள் ஒன்றும் மலையல்ல, வெறும் மடுதான். தந்தையைப் போல செல்வம் ஈட்ட சென்னைக்கு பயணமானார் பன்னீர்தாஸ் அண்ணாச்சி. காலங்கள் சென்றன. தாயையும் தம்பியையும் சென்னைக்கு அழைத்துச் சென்றார் பன்னீர்தாஸ் அண்ணாச்சி. சைதாப்பேட்டையில் உள்ள டீக்கடை ஒன்றை 694 ரூபாய்க்கு ராமச்சந்திர ஐயரிடம் இருந்து விலைக்கு வாங்கினார்கள்.
டீக்கடை வியாபாரம் சூடு பிடித்தது. டீ போடுவதில் தனக்கென ஒரு பாணியை உருவாக்கி கொண்டார் சந்தோஷம். வெறும் டீக்கடை வருமானம் மட்டும் போதாது, வேறு என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்தனர். பத்திரிகை வியாபாரம் செய்தால் கமிஷன் கிடைக்கும். ஆதலால் பத்திரிகையையும் டீக்கடையில் வியாபாரம் செய்தனர். பின்பு பத்திரிகை ஏஜென்சியையும் தொடங்கினார்கள். அதிகாலையில் எழுந்து முன்னாள் முதல்வர் காமராஜர் உட்பட பல முக்கிய பிரமுகர்களின் இல்லங்களுக்கு தினத்தந்தி செய்தித்தாளை போடுவார் சந்தோஷம். பின்பு ஒரு முறை தீபாவளிக்கு காமராஜரிடமிருந்து 1 ரூபாய் பரிசாக பெற்றார் சந்தோஷம். படிப்பில் ஆர்வம் விட்டபாடில்லை. சந்தோஷத்திற்கு மாலை நேரத்தில் சைதாப்பேட்டையில் உள்ள ஆசிரியர்கள் மூலம் பாடங்களை கற்க பன்னீர்தாஸ் அண்ணாச்சி ஏற்பாடு செய்தார். தனியார் தேர்வு எழுதி அவர் வெற்றியும் பெற்றார். வாலிப வயது அடைந்த சந்தோஷத்திற்கு பிலோமினாளுடன் திருமணம் நடைபெற்றது. கூட்டு குடும்பமாக வாழ்ந்தனர். வாழ்க்கையில் ஓரளவு வசதியும் அடைந்தனர். இல்லற வாழ்வின் சாட்சியாக தம்பதியினருக்கு 4 மகள்கள், ஒரு மகன் பிறந்தனர். விஜிபி என்ற நிறுவனத்தை பன்னீர்தாஸ் அண்ணாச்சியும் சந்தோஷமும் உருவாக்கினார்கள். அந்த காலத்தில் ஓரளவு வசதி படைத்தவர்கள்தான் ரேடியோ வைத்திருப்பார்கள். நாடோடிகளும் ஏழைகளும் நடுத்தர மக்களும் ரேடியோ பயன்படுத்த வேண்டும் என்று சகோதரர்கள் முடிவு பண்ணினார்கள். மர்ஃபி ரேடியோ டீலர்ஷிப்பை வாங்கினார்கள். அதன் மூலமாக பல்வேறு மக்களுக்கு தவணை முறையில் வழங்கினார்கள். குறிப்பாக நாடோடிகளாக வாழ்பவர்களும் ஊசி பாசி விற்பவர்களும் தவணை முறையில் ரேடியோவை வாங்கினர். ஆனால் நாடோடிகளின் விலாசமோ சைதாப்பேட்டையின் ஆற்றங்கரையோரம். இந்தியாவில் முதல் முறையாக தவணை முறை திட்டத்தை இந்த சகோதரர்கள்தான் அறிமுகப்படுத்தினார்கள். தவணை முறை திட்டம் மூலமாக விஜிபி நிறுவனம் தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமடைந்தது. மர்ஃபி ரேடியோ விற்பனையில் புதிய முறைகளை கையாண்டு இந்தியாவிலேயே அதிகமாக விற்பனை செய்ததில் விஜிபி நிறுவனத்திற்கு பரிசுகளும் விருதுகளும் கிடைத்தன. கால சக்கரத்தின் சுழற்சி காரணமாக ஞான திரவிய நாடார் இயற்கை எய்தினார். செய்வதறியாமல் திகைத்த சகோதரர்களுக்கு தாய் சந்தனம்மாள் ஆறுதல் கூறினார். மறுபடியும் வேகத்தோடு உழைக்க ஞானதிரவிய நாடார் ஆசியுடன் தங்களை செதுக்கிக் கொண்டார்கள்.
வியாபாரத்தில் நேர்மையை கடைபிடித்தவர்கள் ஒருபோதும் தோற்றுப்போனது இல்லை. அதேபோல பல ஏக்கர் நிலம் உள்ளவர்களிடம் நிலத்தை வாங்கி அதை பல மனைகளாக பிரித்து தவணை முறையில் வியாபாரம் செய்தனர். சற்று யோசித்துப் பாருங்கள். அந்த சகோதரர்கள் சிறு வயதில் ஒரு சின்னஞ்சிறிய வீட்டில் ஏழ்மையில் குடியிருந்தார்கள். இன்று அவர்கள் வளர்ந்தது மட்டுமல்லாமல் சமூகத்தில் உள்ள அனைவரும் உயர வேண்டும் என்ற நோக்கத்தில் தவணை முறையில் வீட்டு மனைகளை விற்பனை செய்துள்ளனர். இன்று பலருக்கு சொந்த வீடு இருப்பதற்கு பன்னீர்தாஸ் அண்ணாச்சியும் சந்தோஷமும் மிக முக்கிய காரணமாக இருந்திருக்கிறார்கள். அயல் நாடான மியாமியில் வீடு கட்டுவது சம்பந்தமான கருத்தரங்கில் பங்கு கொள்ள பன்னீர்தாஸ் அண்ணாச்சியும் சந்தோஷமும் சென்றனர். ஆனால் எதிர்பாராத விதமாக அவர்களுக்கு சோக செய்தி வந்தது. தாய் சந்தனம்மாளுக்கு உடல்நிலை மோசமாக உள்ளது என்று கருத்தரங்கை முடித்துவிட்டு அவர்கள் சென்னைக்கு திரும்பினர். மருத்துவர் குழு முடிந்தவரை சிகிச்சை அளித்தனர். ஆனால் வயது முதிர்ச்சி காரணமாக சந்தனம்மாள் இயற்கை எய்தினார். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் தங்களுக்கு உறுதுணையாக இருந்த தாய் தங்களை விட்டு சென்றதில் மீளா துயரத்தில் இருந்தனர். நாட்கள் செல்லச் செல்ல தங்களை பக்குவப்படுத்திக் கொண்டனர். பன்னீர்தாஸ் அண்ணாச்சி ஒரு மிகப்பெரிய பொழுதுபோக்கு பூங்காவை உருவாக்க தீர்மானித்தார். தம்பிகளான சந்தோஷம், செல்வராஜ் உதவியுடன் கடற்கரை சாலையில் 106 ஏக்கர் நிலத்தை பார்வதி ஸ்ரீனிவாசன் என்பவரிடமிருந்து தவணை முறையில் வாங்கினார். இந்தியாவில் முதல் முறையாக ஒரு மிகப்பெரிய பொழுதுபோக்கு பூங்காவை உருவாக்கினார்கள். விஜிபி பொழுதுபோக்கு பூங்காவை அலங்கரிக்கும் விதமாக பல்வேறு நாடுகளுக்குச் சென்று புதிய தொழில்நுட்பம் மூலமாக அலங்கரித்தனர். தம்பி செல்வராஜும் பக்கபலமாக இருந்தார். சந்தோஷத்திற்கு மேலும் ஓர் அதிர்ச்சி காத்திருந்தது. பன்னீர்தாஸ் அண்ணாச்சிக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டது. சந்தோஷமும் செல்வராஜும் பன்னீர்தாஸ் அண்ணாச்சியை உடன் இருந்து கவனித்துக் கொண்டார்கள். காலத்தின் கட்டாயம் பன்னீர்தாஸ் அண்ணாச்சி இயற்கை எய்தினார். தந்தைக்கு தந்தையாக, அண்ணனுக்கு அண்ணனாக இருந்தவர் இப்போது இல்லை என்று ஆயிற்று. பன்னீர்தாஸ் அண்ணாச்சி நினைவாக விஜிபி பொழுதுபோக்கு பூங்காவில் இயற்கை சூழலில் ஒரு நினைவாலயத்தை பாசத்தம்பிகளான சந்தோஷமும் செல்வராஜும் உருவாக்கினார்கள். மேலும் விஜிபி பூங்காவில் கண்களுக்கு இதமாக அண்ணாச்சி பெயரில் கோட்டையையும் எழுப்பினார்கள்.
பல நாட்கள் மீளா துயரத்தில் இருந்தார் சந்தோஷம் அண்ணாச்சி. விஜிபி தங்க கடற்கரைக்கு செல்லும் போதெல்லாம் பன்னீர்தாஸ் அண்ணாச்சியின் நினைவுகளை அசை போடுவார். சந்தோஷம் அண்ணாச்சி தம்பி செல்வராஜ் உதவியுடன் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பினார். விஜிபி நிறுவனம் அசுர வளர்ச்சியடைய சந்தோஷம் அண்ணாச்சியும் தம்பி செல்வராஜும் வெற்றி திட்டங்களை தீட்டி அயராது பாடுபட்டனர். விஜிபி பொழுதுபோக்கு பூங்காவை உலக தரத்திற்கு உயர்த்தினர். இன்று விஜிபிக்கு வந்து செல்பவர்கள் மகிழ்ச்சி மட்டுமின்றி மன அமைதியுடனும் செல்கின்றனர். காரணம், விஜிபி இயற்கையோடு பிணைந்துள்ளது. சந்தோஷம் அண்ணாச்சி தன் குடும்பத்தையும் தொழிலையும் தாண்டி பல்வேறு சமூக பணிகளிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டுள்ளார். குறிப்பாக தாய்மொழி தமிழுக்கும் ஐயன் திருவள்ளுவருக்கும் ஆற்றிய செயல்கள் காரணமாக பல்வேறு விருதுகளை பெற்றுள்ளார். அவற்றை காண்போம். தமிழுக்காக விஜிபி உலக தமிழ்ச்சங்கம் சார்பில் 1993ஆம் ஆண்டு சென்னையில் முதல் மாநாட்டை தொடங்கிய அவர், தொடர்ந்து அந்தமான், மதுரை, தென்னாப்பிரிக்கா, ரிஷிகேஷ், மலேசியா, அமெரிக்கா, நவி மும்பை, விசாகப்பட்டினம் மற்றும் ஆஸ்திரேலியா என்று 13 மாநாடுகளை நடத்தியுள்ளார். 1995ஆம் ஆண்டு தஞ்சையில் நடைபெற்ற உலக தமிழ்ச்சங்க மாநாட்டின் போது யானை குட்டி ஒன்றை அப்போதைய முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதாவிற்கு பரிசளித்துள்ளார். 2009ஆம் ஆண்டு இத்தாலி நாட்டைச் சேர்ந்த தமிழறிஞர் வீரமா முனிவருக்கு சிலை அமைத்ததோடு பல்வேறு சேவைகளை தமிழுக்கு ஆற்றியுள்ளார். அதேபோல ஐயன் திருவள்ளுவருக்கு விஜிபி தங்க கடற்கரை, தென்னாப்பிரிக்கா, ரிஷிகேஷ், மலேசியா, அமெரிக்கா, நவி மும்பை, அந்தமான், விசாகப்பட்டினம், ஆஸ்திரேலியா, சென்னையில் உள்ள இராணுவ பயிற்சி அலுவலகம் உட்பட 11 சிலைகளை தன் சொந்த செலவில் நிறுவியுள்ளார். மேலும் இலங்கைக்கு மட்டும் 16 திருவள்ளுவர் சிலைகளை வழங்கியுள்ளார். உலகமெல்லாம் திருக்குறளை பரப்பியதற்காக மட்டும் 10 விருதுகளை பெற்றுள்ளார். அவற்றில் முக்கியமாக 2010ஆம் ஆண்டு திருக்குறள் தூதர் விருதை முன்னாள் இந்திய குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் வழங்கியுள்ளார். 2015ஆம் ஆண்டு 1500 கிலோ எடை உள்ள உலகிலே மிகப்பெரிய திருக்குறள் நூலை உருவாக்கியதற்காக திருக்குறள் சாதனையாளர் விருது, 2016ஆம் ஆண்டில் தமிழக அரசின் திருவள்ளுவர் விருதையும் பெற்றுள்ளார்.
மேலும் பல்வேறு சேவைகளுக்காக தமிழக அரசின் கலைமாமணி விருது உட்பட 50க்கும் மேற்பட்ட விருதுகளை உலகின் பல்வேறு நாடுகளில் உள்ள தமிழ்ச்சங்கம் சார்பில் பெற்றுள்ளார். அதேபோல பல்வேறு தலைப்புகளில் 50க்கும் மேற்பட்ட புத்தகங்களையும் எழுதியுள்ளார். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக 1.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட கவிதைகளையும் எழுதியுள்ளார். சந்தோஷம் அண்ணாச்சி தமிழக அரசின் தொழில் ஆலோசனை குழு சுற்றுலா மேம்பாட்டுக் குழுவின் உறுப்பினராக பணியாற்றியுள்ளார். அதேபோல தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை, தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மன்றத்தின் செயற்குழு உறுப்பினராகவும் பணியாற்றியுள்ளார். திருக்குறளை தேசிய நூலாக அங்கீகரிக்க மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். மேலும் பள்ளி மாணவர்கள் 133 பேருக்கு திருவள்ளுவர் வேடமிட்டு திருக்குறள் பதாகைகளுடன் சென்னை மெட்ரோ ரயிலில் விழிப்புணர்வு பயணம் மேற்கொண்டுள்ளார். 1989ஆம் வருடம் ஒரே ஆண்டில் 5000 கவிதை இயற்றியதற்காக 6 பல்கலைக்கழக வேந்தர்கள் சந்தோஷம் அண்ணாச்சிக்கு கவி சக்கரவர்த்தி பட்டம் வழங்கியுள்ளனர். 1998ஆம் ஆண்டு விஜிபி உலக அமைதி திருக்கோவிலை தமிழக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் திறந்து வைத்தார். இதோடு மட்டுமல்லாமல் சந்தோஷம் அண்ணாச்சிக்கு கவிஞராக, எழுத்தாளராக, பாடகராக, கர்நாடக சங்கீத வித்வானாக, நடிகராக என்று பல்வேறு முகங்கள் உண்டு. விஜிபி நிறுவனம் இன்று பல்வேறு துறைகளில் வெற்றி வாகை சூட பாசத்தம்பி செல்வராஜுடன் விஜிபி குடும்பத்தின் பிள்ளைகள் VGP Ravidas, VGP Rajadas, VGP Babudas, VGP Prasad Das, VGP Murphydas, VGS Rajesh, VGS Vinothraj, VGS Bharathraj மற்றும் மகள்கள், பேரப்பிள்ளைகள் ஆகியோர் சந்தோஷம் அண்ணாச்சிக்கு உறுதுணையாக இருந்து வருகிறார்கள். கடின உழைப்பும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும், மேலும் தான் மட்டுமல்லாமல் சமூகமும் வளர வேண்டும் என்ற எண்ணமும் தான் சந்தோஷம் அண்ணாச்சியை வாழ்க்கையின் உச்சத்திற்கு கொண்டு சென்றுள்ளது. சந்தோஷம் அண்ணாச்சி இன்னும் பற்பல சாதனைகள் புரிய வேண்டும். வணக்கம்.